السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ما أصابك من حسنة فمن الله وما أصابك من سيئة فمن نفسك وأرسلناك للناس رسولا وكفى بالله شهيدا. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا عدو ولا طيرة ولا هامة ولا سفر، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேருபகாரமும் அவனது அருளுக்குரித்தான அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வாழ்வை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் அருளை நாடி அவன் இல்லத்திற்கு வருகை தந்திருக்கிற நாம் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, பொதுவாக இவ்வுலகில் மனிதன் தான் நாடுகின்ற செயல்களுக்கு பிரதிபலனாக கூலியாக இறைவன் புறத்திலிருந்து கிடைக்கிற பொழுது சந்தோஷம் அடைகிறான். அவன் மனம் எதை விரும்புகிறதோ அந்த விஷயங்கள் அவனுக்கு எட்டுகிற பொழுது, இந்த நன்மையை நான் செய்த காரணத்தினால் இறைவன் எனக்கு இந்த பெருமதியை, இந்த நற்கூலியை அல்லாஹ் தந்திருக்கிறான், நான் நினைத்த இந்த நாட்டத்தை நிறைவேற்றி தந்திருக்கிறான் என்கின்ற அந்த எண்ணத்தை மனிதன் உண்டு பண்ணி கொள்கிறான். ஆனால் அவனுக்கு எதிர்பாராமல் அவன் நினைத்ததற்கு மாறாக செயல் நடக்குகின்ற பொழுது, அவனுடைய எதிர்பார்ப்பை அது நிறைவு செய்யாத பொழுது, அப்பொழுது அவன் தன் மீது இருக்கக்கூடிய குற்றங்களால் அல்லாஹ் கொடுக்கவில்லை என்பதை முற்படுத்துவதற்கு பதிலாக காலங்களை அவன் இழுத்து பேசுகிறான், நாட்களை பேசுகிறான். இந்த நேரத்தில் இதை செய்ததன் காரணத்தினால் எனக்கு இந்த செயல் கைகூடவில்லை, இந்த மாதத்தில் இதை செய்த காரணத்தினால், இல்லை இந்த நாளில் இதை செய்ததினால், இந்த நேரத்தில் இதை செய்ததினால் என்று சகுனத்தை காரணம் காண்பிக்கிறான். அல்லது மற்ற ஜீவராசிகளை காரணம் காண்பிப்பது. இப்படி உலகில் மற்ற விஷயங்களின் மீது பழிகளை போட்டுக்கொண்டு தான் நிரபராதியாக மாறிக்கொள்கிறான். ஒரு நலவு நாடுகின்ற பொழுது இறைவன் எனக்கு இந்த தொழுகையை செய்ததினால், தர்மம் செய்ததினால் இறைவன் இப்படி ஒரு வெகுமதியை தந்திருக்கிறான் என்று நம்புகின்ற மனிதன் தனக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுகின்ற பொழுது இது பாவச் செயல்களினால் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்கின்ற நம்பிக்கையை விட்டுவிட்டு அவனுடைய முழு சிந்தனையும் தனக்கு ஏற்பட்ட இந்த இழிவு வெளியிலிருந்து வந்திருக்கிறது என்பதாக அவனுடைய மனம் நம்புகிறது என்கின்ற அந்த வார்த்தையை இறைவன் திருமறையில் பேசுகிறான். சங்கையான பெருமக்களே, இது உண்மையில் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய யதார்த்தமான ஒரு சூழல். மனிதனுடைய இயல்பான குணம் தனக்கு நலவு நாடுகின்ற பொழுது, புகழ் சேருகிற பொழுது தன்னை முன்னிறுத்துவான். தனக்கான ஒரு இழிவு ஏற்படுகின்ற பொழுது, பழிக்குற்றங்கள் ஏற்படுகின்ற பொழுது அதற்கு வியாக்கானங்களும் விளக்கங்களையும் அவன் கூறுவான். இதைத்தான் இந்த திருமறையில் அல்லாஹு தாலா இதை பற்றி சொல்லுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளை எல்லாம் ஒன்று கூட்டி அழைத்தார்கள், மஸ்ஜிது நபவிக்கு வாருங்கள் என்பதாக. சஹாபிகள் வந்த மாத்திரத்தில் பெருமானார் ஒரு செய்தியை சொன்னார்கள், இத்தகுல்லா, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், உங்களுக்கு இறைவன் அல்லாஹ் நாட்டத்திலிருந்து ஒரு ரிசுக் இருக்கும் என்றால் அல்லாஹ் கண்டிப்பாக அந்த ரிசுக் உங்களை அடைவது வரைக்கும் உங்களுக்கான அந்த நேரம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். அந்த அல்லாஹ் நாடி இருக்கிற அந்த ரிசுக் என்பது உங்களை அடையும் வரைக்கும் நீங்கள் இந்த உலகத்தில் இருப்பீர்கள். அதை அடைந்ததற்கு பின்னால் தான் உங்களுக்கு மரணம் ஏற்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இயற்கையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணத்தையும் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு மனிதனுக்கு எது நலவு நடக்க வேண்டுமோ அல்லாஹுவினுடைய ஏற்பாட்டினுடைய அடிப்படையில் மலக்குகளை கொண்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் நலவும் கெட்டதும் அல்லாஹுவினுடைய சன்னிதானத்திலிருந்து அவர்கள் வாங்கி கொண்டு இந்த உலகத்திற்கு வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு நலவையோ கெட்டதையோ மலக்குகளுடைய அந்த செயல்களை செய்கின்ற பொழுது மலக்குகள் அல்லாஹுவினுடைய அந்த ஏவல்களுக்கு இணங்கி அவர்கள் இந்த உலகத்திற்கு அதை எடுத்துக் கொண்டு வருகின்ற பொழுது இரண்டு மலக்குகள் சந்தித்துக் கொள்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு மலக்குகள் பேசிக் கொள்கிறார்கள். மலக்கை இரண்டு மலக்குகள் வானிலிருந்து இறங்குகின்ற பொழுது பேசிக் கொள்கிறார்கள். ஒரு மலக்கு சொல்லுகிறார், இந்த ஊரில் குறிப்பிட்ட ஒரு நல்ல அடியாரை கூப்பிட்டு, நல்ல அடியாருக்காக அல்லாஹ் என்னை இறக்கி இருக்கிறான். எனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற வேலை என்னவென்றால், இந்த மனிதர் இன்றைக்கு இறக்கப் போகிறார். இவர் நீண்ட நாளாக அவருடைய ஆசை ஒன்று இருந்தது, நல்ல பாலை தேனோடு கலந்து உண்ண வேண்டும் என்கிற ஆசை அவருக்கு இருக்கிறது. அல்லாஹு தாலா அவர் விரும்பக்கூடிய அந்த ரிசுக்கை, அவருடைய அந்த பாலும் தேனும் அவருக்கு இன்றைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை தந்திருக்கிறான். நான் எதற்கு இப்பொழுது அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், அந்த நல்ல அடியார் அதை உண்ணுகின்ற பொழுது அந்த பாலை தள்ளி விடுவதற்காக இறைவன் என்னை அனுப்பி இருக்கிறான் என்பதாக அந்த மலக்கு சொல்றார். இன்னொரு மலக்கு அந்த இன்னொரு நபரை பார்த்து சொல்லுகிறார், நான் அல்லாஹுவினுடைய ஏவலின் பிரகாரம் எதற்கு இறங்கி இருக்கிறேன் என்று சொன்னால், இந்த உலகில் இந்த இதே ஊரில் இருக்கக்கூடிய பாவங்களால் நிரம்ப செய்திருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு நீண்ட நாளாக அவர் விரும்புகின்ற, அவர் உண்ண வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற கடலில் ஒரு அரிய வகையான மீனை அவர் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த மீன் இன்றைக்கு சந்தைக்கு வந்திருக்கிறது. அந்த மீனை அவர் வீட்டிற்கு நான் எடுத்துச் செல்ல வேண்டும், அது அவருக்கு உணவாக மாற்றப்பட வேண்டும், அதை அவர் உண்ண வேண்டும் என்பதுதான் இறைவன் எனக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிற கட்டளை என்பதாக இரண்டு மலக்குகள் பேசிக் கொள்ளுகின்ற அந்த சம்பாஷணையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நல்ல மனிதருக்கு கிடைக்க வேண்டி இருக்கக்கூடிய அந்த ரிசுக்கை இறைவன் தட்டி விடுவதை நினைப்பதும் அல்லாஹுவினுடைய கதிரில் இருக்கக்கூடிய ஒன்று. காரணம், அவர் இந்த உலகத்தில் நிரம்ப நல்ல காரியங்கள் செய்திருந்தாலும் பாவங்களால் அல்லாஹ் நன்மைகளை அதிகப்படுத்துகிறான். அவர்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்களால் அல்லாஹு தாலா அந்த பாவங்களை இல்லாமல் ஆக்குகிறான் என்கின்ற கருத்தின் அடிப்படையில் அவருக்கு சேர வேண்டிய பாலையும் தேனையும் மலக்குகள் மூலியமாக இறைவன் தட்டிவிடுவதற்கு அனுப்பியிருக்கிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் ஒரு கெட்ட மனிதருக்கு வந்தடைய வேண்டிய அவ்வளவு பெரிய அரிய வகை மீன் அவருக்கு உண்ண வேண்டும் என்பதற்கு இறைவன் நாடியிருக்கிறான் என்று சொன்னால், அவர் எல்லா காரியங்களையும் பாவங்களால் மூழ்கி இருந்தாலும் ஒரே ஒரு நன்மையை செய்திருக்கிறார். இந்த நன்மைக்கான உபகாரத்தை இந்த உலகத்தில் கொடுத்து விட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அவருக்கு விரும்பியதை கொடுத்திருக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சங்கையான பெருமக்களே, மனிதனுடைய இயல்பு நலவு நடக்கின்ற பொழுது இறைவன் புறத்தில் திரும்புகிறான், தீமை நடக்கிற பொழுது மற்ற உபகரணங்களின் மீது மற்ற காரணிகளின் மீது காரணம் காண்பிக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஒரு மனிதனுடைய அல்லாஹு தாலாவினுடைய அந்த தவக்குல் என்கின்ற நம்பிக்கை ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு தாயின் வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தை கருவாக இருக்கிற பொழுது இறைவன் உணவை கொடுக்கிறான். அந்த உணவு என்பது சீராக சென்று அந்த குழந்தை வளருகிறது, சிசுவாக மாறுகிறது, பின்னால் பிறக்கிறது. இதைவிட ஆச்சரியமான ஒரு செய்தி என்பதாக இமாம் அவர்கள் ஒரு அறிஞர் சொல்லி காண்பிப்பார். தாயினுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு இறைவன் உணவு கொடுப்பதை விட அதிசயமான செயல், சாதாரணமாக முட்டையிடுகின்ற கோழிகளாக முட்டையிடக்கூடிய பறவைகள் அது முட்டையிட்டதற்கு பின்னால் முட்டைக்குள் இருக்கக்கூடிய அந்த கருவிற்கு அதற்கு சேர வேண்டிய இருபத்தி எட்டு நாட்களும் ஒரு மாத காலங்களும் அது குஞ்சு பொரிக்கின்ற அந்த காலம் வரைக்கும் அந்த முட்டைக்குள்ளும் அல்லாஹ் உணவு கொடுக்கின்ற அந்த ஆச்சரியம்தான் உலகத்தில் மிகப்பெரிய ஆச்சரியம். இறைவன் நாடினால் கரும் பாறைகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கரும் புழுக்களுக்கு கூட இறைவன் உணவு கொடுப்பதில் தப்புவதில்லை என்கின்ற அந்த செய்தியை அறிஞர்கள், இமாம்கள் தன்னுடைய கிதாபுகளில் பதிவு செய்கிறார்கள்.
நான் சொல்ல வருகிற செய்தி, இறைவனுடைய நாட்டத்தை நாம் நம்ப வேண்டும். உலகத்தில் நமக்கு எதிர்பாராத, நாம் எதிர்பார்த்த ஒரு விஷயம் நமக்கு கைகூடாத பொழுது இதற்கு காரணங்களை தேடுவதை விட்டுவிட்டு இறைவனுடைய வசனத்திற்கு ஒப்பாக அல்லாஹு தாலா சொல்லுவதை போன்று, வமா அஸாபக்க மின் சய்யாத்தின் ஃபமின் நஃப்சி, உங்களுக்கு ஒரு தீங்கு ஏற்படுகிறது என்று சொன்னால், நீங்கள் விரும்பாத ஒரு காரியம் உங்கள் வாழ்க்கையில் வந்து தொடுகிறது என்று சொன்னால், கண்டிப்பாக அது உங்களுடைய காரியங்களால் ஏற்படுகின்ற பிமா கசபத் ஐதீக்கும், உங்கள் கைகளை கொண்டு நீங்கள் எதை சம்பாதித்துக் கொண்டீர்களோ அதன் மூலியமாக மட்டுமே அந்த பாவங்கள், அந்த தீங்குகள் உங்களை நாடுகிறதே தவிர எந்த உலகத்தில் எந்த காரணங்களால் உங்களுக்கு அப்படிப்பட்ட நிலை ஏற்படவில்லை என்பதை இறைவன் திட்டவட்டமாக திருமறையில் பேசுகிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, பொதுவாக நான் ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒரு ஹதீஸ், லா அதுவ, உலகத்தில் தொற்று நோய் என்பது கிடையாது. மார்க்கத்தினுடைய பார்வையில் ஒரு நோய் இன்னொரு நோய் என்கின்ற அந்த அடிப்படையில் ஒரு மனிதரிடத்திலிருந்து தான் இன்னொருவருக்கு மனிதனுடைய நோய் பரவுகிறது என்கின்ற விஷயத்தில் மார்க்கத்தில் உடன்பாடு இல்லை. காரணம், மார்க்க அறிஞர்கள் சொல்லுகின்ற பொழுது ஒரே போன்ற இருக்கக்கூடிய கிருமிகள் அந்தந்த இடத்தில் பலகீனமான மனிதர்களுக்கு போய் அடைவதன் மூலியமாக, இறைவன் நாட்டத்தின் மூலியமாக அது நோயாக மாறுகிறதே தவிர இவனால் இன்னொரு மனிதனுக்கு பரவுகிறது என்ற நம்பிக்கை மார்க்கத்தில் கிடையாது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முதல் விஷயம், தொற்று நோயும் மனிதனுக்கு பரவக்கூடிய நோய்கள், மனிதனுடைய அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த நோய்கள் எந்த விதமான தொற்றுகள் கிடையாது என்பதாக மார்க்கத்தில் சொல்லப்படுகிறது. இரண்டாவது, வலா தீரா. அன்றைய காலத்திலே இன்னொரு பழக்கம் இருந்தது. பொதுவாக வீட்டிற்கு வெளியே செல்லுகின்ற பொழுது அன்றைய அறியாமை காலத்தில் இருந்த மனிதர்கள் பறவைகள் பறவைகளை வைத்து சகுனம் பார்க்கக்கூடிய பழக்கங்கள் இருந்தது. வீட்டிற்கு அவர் வீட்டிலிருந்து வெளியே கிளம்புகிறார், ஒரு காரியத்திற்காக அவர் புறப்படுகிறார் என்று சொன்னால், வீட்டிற்கு வெளியே வருகின்ற பொழுது ஒரு பறவையை பறக்க விடுவார்கள். அது வலப்புறமாக சென்றால் காரியம் நல்லதாக நடக்கும், இடப்புறமாக சென்றால் கண்டிப்பாக தீங்கு நடக்கும் என்பதாக மறுபடியும் வீட்டிற்குள் சென்று விடுவார்கள். இந்த பழக்கமும் அறியாமை காலத்தில் இருந்தது. இதற்கும் மார்க்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலா ஹாம்மா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூணாவது சொல்றாங்க, ஆந்தையை வைத்து குறிபார்ப்பது. இன்றைக்கு நிரம்ப பேருனுடைய எண்ணங்கள் இப்படி இருக்கிறது. சிலருடைய வீட்டிற்கு அருகாமையில் ஆந்தைகள் வந்து அமர்ந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அறியாமை காலத்தில் ஒரு மூட நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை எப்படி என்றால், இறந்தவர்களுடைய எலும்புகளிலிருந்து இந்த ஆந்தை உருவாகுகிறது. அது வீட்டிற்கு முன்னால் வந்து அமருகிற பொழுது இறந்தவர் நம் வீட்டிற்கு வந்திருக்கிறார் என்பதையும் பொருள் கொடுக்கிறது. ஏன் இன்னொருவர் இறக்கப் போகிறார் என்பதையும் இந்த ஆந்தை பொருள் கொடுக்கிறது என்கின்ற அந்த திட்டவட்டமான மூட நம்பிக்கையும் மார்க்கத்திற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை என்கிற செய்தியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறார்கள். நான்காவது வலா சஃபர், சஃபர் மாதம் பீடை இல்லை. பொதுவாக மாதங்களை காரணம் காண்பித்து நல்ல வைபவங்களை வைப்பதற்கு நாம் யோசிக்கிறோம். ஒரு செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், ஒரு சனிக்கிழமையாக இருக்கட்டும், இப்படி நாட்களை சில நாட்களை குறிப்பிட்டு அந்த நாட்களை நலவுகளை செய்வதென்ற பொழுது, அதை செய்வதற்கு முற்படுவதற்கு யாராவது ஆலோசனை கூறுகின்ற பொழுதும் கூட நமக்கு அதன் மீது நம்பிக்கை இல்லை என்று சொன்னாலும் கூட செய்வதற்கான மனம் நமக்கு வருவதில்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை உடைப்பதற்காக செய்த செயல்தான் ஹஜ்ரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும், நான் அன்பு மகளாக இருந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் திருமணம் முடித்து வைத்த மாதம் சஃபர் மாதம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய அன்பு மகளுக்கு திருமணம் வைத்து இந்த உலகத்தில் மூடநம்பிக்கை இல்லை என்பதை இந்த உலகத்திற்கு காண்பிப்பதற்கும் சிறப்பான ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்து காண்பிப்பதற்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு செய்த மாதம் சஃபர் மாதமாக இருந்தது. அதனாலதான் வரலாற்று செய்தி நிரம்ப படிப்பினைகள் இருந்தாலும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கையிலும் ஃபாத்திமா அம்மையாருடைய வாழ்க்கை நிரம்ப விஷயங்கள் இருக்கிறது, நிரம்ப நல்ல செய்திகள் இந்த உம்மத்திற்கு இருக்கிறது. மிக குறுகிய காலங்களில் வாழ்ந்தவர்கள் ஃபாத்திமா அம்மையார் அவர்கள். இருந்தாலும் வாழ்க்கையில் அவர்கள் அந்த மாதத்தில் திருமணம் முடித்ததால் தோற்று போகவில்லை என்பதற்கான நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. வாழ்க்கையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பரக்கத்துகளாக அவர்களுக்கு வந்தமைந்தது. ஒரு மாதத்தை காரணம் காண்பித்து இதனால் என்னுடைய வாழ்க்கை முடிந்து போனது என்கின்ற இந்த கோழைத்தனமான வார்த்தைகளை இந்த உலகத்திற்கு இல்லை என்பதை நிரூபிப்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ததில் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் தான் அந்த சஃபர் மாதத்தில் ஏற்படுத்திய திருமணம். அதனாலதான் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வறுமையில் இருந்தாலும் கூட அவர்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்துகள் இல்லாமல் இருந்தது கிடையாது. ஒரு நேரத்திலே ஒரு ஆடை ஒன்றை வைத்திருக்கிறார்கள். அந்த ஆடையை விற்றால்தான் அன்றைக்கு உணவு கிடைக்கும் என்கின்ற ஒரு நிர்பந்தம். அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய கரங்களுக்கு ஆடை போகிறது. இது ஒரு ஆறு திருகத்திற்காவது விட்டுட்டு வாங்க, வீட்டினுடைய உணவுக்கு பற்றாக்குறையாக இருக்கிறது என்பதாக ஃபாத்திமா அம்மையார் கொடுக்கிறார்கள். கொடுத்ததை வாங்கி கொண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்லுகின்ற பொழுது அவர்கள் கொடுத்து கொடுத்து கறந்து அந்த செவந்து போன கரங்களாக இருந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதற்கு முன்னால் வந்த யாசகம் கேட்கக்கூடியவர் அதே போன்று அந்த ஆடையை கேட்கிறார். அறியாமல் தான் எதற்காக கொண்டு வந்தோம் என்பதை கூட அதை அவர் புரிந்து கொள்வதற்கு முன்னால் அந்த தர்மத்தை செய்து விடுகிறார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். கொஞ்ச நேரத்துல இதை விற்றால் தான் இன்றைக்கான உணவு என்கின்ற ஒரு நிர்பந்தம் இருக்கிற நேரத்தில் வீட்டிற்கு திரும்பி செல்லுகிற பொழுது ஒரு நபர் தானாக வருகிறார். ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது, வந்தவர் ஒரு ஒட்டகையை கொண்டு வருகிறார். ஒட்டகையை கொண்டு வந்தவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்னால் நிறுத்தி சொல்லுகிறார், இந்த ஒட்டகத்தை நான் உங்களுக்கு விற்று விடுகிறேன், நூறு திருகத்திற்கு விற்று விடுகிறேன், இந்தாங்க ஒட்டகம் கொடுக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ஆறு திருகத்துக்கே வழி இல்லாம தான் நான் ஆடையை விற்பதற்காக வந்திருக்கிறேன், நூறு திருகத்திற்கு நான் எங்க போறது? ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மனிதர் சொன்னார், இந்த நூறு திருகத்தை நீ உடனே தர வேணாம், விற்றுவதற்கு பின்னால் இந்த ஒட்டகத்தை நீ விற்றதற்கு பின்னால் எனக்கு அந்த லாபத்தில் போக இந்த நூறு திருகத்தை கொடுத்தால் போதும் என்று சொல்லி அனுப்பி விடுகிறார்கள். இதெல்லாம் ஒரு விதமான ஏற்பாடுகளை போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஒட்டகத்தை அழைத்து செல்லுகிறார். எதிர்பார்த்ததை போன்று இன்னொரு மனிதர் வருகிறார், எனக்கு ஒட்டகத்தை தாருங்கன்னு கேட்கிறாங்க. ஆச்சரியமாக இருக்கிறது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு. ஒட்டகையை வாங்க வந்தவருக்கு இவர் கேட்கிற அந்த கேள்வி எத்தனை எவ்வளவு திருகம் என்பதாக கேட்கப்படுகிறது. நூறு திருகம் என்பதாக அசல் விலையை அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. ஆனா அந்த மனிதர் சொல்லுகிறார், இல்லை, நான் நூத்தி அறுபது திருகத்திற்கு இதை நான் வாங்கிக் கொள்கிறேன், நீ வேண்டுமானால் உன்னுடைய எஜமானிடத்தில் இந்த ஒட்டகையினுடைய உரிமையாளரிடத்தில் நூறை கொடுத்து விட்டு அறுபதை நீ லாபமாக வைத்துக் கொள் என்பதாக நூத்தி அறுபதை கையில் கொடுத்து விட்டு ஒட்டகையை அழைத்து போகிறார். நூத்தி அறுபது திருகத்தோடு அலி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. எந்த நபர் விற்றாரோ அவர் அந்த நேரத்துல வராரு. எல்லாம் ஒரு ஏற்பாடு.
அவர் வருகிறார். வந்தவர் தன்னுடைய நூறு திருகத்தை வாங்கி கொண்டு அறுபதை அவர் கையில ஒப்படைத்து விட்டு அவரும் போய்விடுகிறார். வீட்டிற்கு திரும்பியவர் அறுபது திருகத்தோடு வருகிறார். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா கரங்களில் கொடுக்கிறார். நான் விற்று வர சொன்னது ஆறு திருகம் தானே, அறுபது கொண்டு வந்திருக்கிறீர்களே என்பதாக ஆச்சரியத்தோடு பார்க்கிற பொழுது ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சபைக்கு இந்த செய்தி எட்டுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொன்னார்கள், அலியே, ஒருவர் ஒட்டகையை விற்பதை போன்று வந்தவர் மனிதர் அல்ல ஜிப்ரீல், ஒட்டகையை வாங்குபவர் போன்று வந்தவரும் மனிதர் அல்ல, அவரும் மீகாயில். இவர்கள் இருவரையும் ஏற்பாடு செய்தவன் அல்லாஹ். எனவே உங்களுக்கு நீங்கள் செய்த தர்மத்திற்கு இறைவன் கொடுத்த வெகுமதி ஒன்றுக்கு பத்து என்கிற அடிப்படையில் ஆறு திருகத்திற்கு அறுபதாக உங்கள் கரங்களுக்கு அது வந்து அடைந்திருக்கிறது என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். சஃபர் மாதத்தினால் திருமணம் ஏற்பட்டதினால் இவருடைய ஏழ்மை என்பதாக இந்த உலகம் எப்படி பார்த்தாலும் கூட வாழ்க்கையில் வறுமையிலும் மிக பரக்கத்தாக அவருடைய வாழ்க்கையில் எந்த விதமான குறைவும் இல்லாமல் வாழ்ந்து இந்த உலகத்திற்கு மிகப்பெரிய படிப்பனையாக வாழ்ந்து சென்றவர்கள் ஹஜ்ரத் ஃபாத்திமா அம்மையார் அவர்கள். சங்கையான பெருமக்களை, இன்றைக்கு இந்த எண்ணங்களில் நிரம்ப விதமான குழப்பங்கள் இருக்கிறது. இன்னைக்கு இன்னொரு எண்ணம் இருக்குது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பரக்கத்து இல்லாமல் போவதற்கு மிக முக்கிய காரணம் என்பதாக சொல்லுவது ஒன்று, அடிக்கடி நம்மளுடைய பொருளாதாரங்களை எண்ணி பார்ப்பது, அதை தொடர்ந்து நம்ம கணக்கிட்டுக் கொண்டே இருப்பது. பொருள்களை எண்ணுவதை அல்லாஹ் விரும்புவது கிடையாது. அல்ஹாக்கு முத்தகாஃபிர் ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர். மனிதனுடைய அந்த ஆசை எப்படி இருக்கும்னா சேர்த்துக்கிட்டே இருக்கணும், அதிகமாக்கிக்கிட்டே இருக்கணும், எண்ணிக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி எண்ணிக்கிட்டே இருப்பான். எது வரைக்கும் ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், அவன் கபருக்கு போய் அவன் புதைகின்ற வரைக்கும் அந்த எண்ணுதல் என்பது நிற்கவே நிற்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் சொன்னாங்க, மனிதனுடைய ஆசையை பற்றி பெருமானார் விளக்கம் கொடுக்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதமனுடைய மகனுடைய வீட்டிற்கு வெளியில் ஆறு ஓடுகிறது, அந்த ஆற்றில் தங்கங்கள் வருகிறது, தங்கங்கள் அவன் வீட்டினுடைய அந்த பக்கவாட்டில் வந்து ஒதுங்குகிறது, அதை அவன் எடுத்துக்கொண்டால் அது போதும் என்று அவன் நினைக்க மாட்டான். இந்த ஆற்றில் எங்கிருந்து அந்த தங்கம் வருகிறது, அதனுடைய மூலம் எங்கு இருக்கிறது, எங்கிருந்து அது புறப்படுகிறது, அங்கு தேடி சென்றால் இதை விட அதிகமாக கிடைக்குமே, வீட்டில் எல்லா பக்கமும் அதை சேகரிக்கலாமே என்கின்ற எண்ணம் தான் மனிதனுடைய உள்ளத்தில் வரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தானதற்கு பிறகு அவர்கள் நிரம்ப பொருள்கள்லாம் எங்கள்கிட்ட விட்டுட்டு போல, மனைவியாக இருந்த எங்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிரம்ப பொருள்களை விட்டுட்டு போல, நான் அவர்களுக்கு மனைவியாக இருந்தேன். பெருமானாருடைய வஃபாத்திற்கு பிறகு ஒரு சிறிய பை இருந்தது, அதில் ஈர கோதுமைகள் இருந்தது. இந்த கோதுமையை நான் கைவிட்டு எடுத்து சமைத்து அதைத்தான் உணவாக நான் உண்டு கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு பொழுதும் அந்த கோதுமை தீர்ந்தது கிடையாது. நீண்ட நாட்களாக எனக்கு சில சந்தேகங்கள் ஏற்பட்டது. பல வருடங்களாக சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறேன், சிறிய பைதான். பெருமானார் விட்டுட்டு போன அவர்கள் விட்டு சென்ற பைகளில் ஒரு சின்ன பையே. எனவே ஒரு தடவை அந்த பையில் எவ்வளவுதான் இருக்கிறதுன்னு சொல்லி நான் அளந்து பார்க்கலாம் என்கிறாக ஃபக்கில் துகு, அந்த பையை நான் எடுத்து அளந்து பார்த்தேன். ஒரு சில கிலோக்கள் உள்ள ஒரு கோதுமை மட்டும்தான் இருந்தது. அதற்கு பின்னால் அளந்து பார்த்ததற்கு பின்னால் எவ்வளவு கிலோ இருந்ததோ அதற்கான கோதுமைக்கான உணவு மட்டும்தான் எனக்கு வந்தது. அதற்கு பின்னால் கோதுமை தீர்ந்துடுச்சு.
இதற்கான காரணம் கண்டறிய வேண்டும் என்பதற்காக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தேடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தாக இருந்த பொழுது ஒரு சஹாபி பெருமானாரின் சபைக்கு வருகிறார், வறுமையை பற்றி பேசுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைத்துல் மாலிலிருந்து ஒரு அறுபது கிலோ மதிப்புள்ள ஒரு கோதுமை பையை கொண்டு போய் கொடுக்கிறார்கள். அந்த சஹாபியும் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் அதை உண்ணுகிறார்கள். சரிவர அதற்கான உணவுகள் தரப்படுகிறது. இந்த சஹாபிக்கும் இதே போன்ற நிகழ்வு ஏற்படுகிறது. நீண்ட நாட்களாக அதை உணவாக அந்த குடும்பம் உண்டு கொண்டிருக்கிறது. ஏன் விருந்தாளிகள் வந்தால் கூட பகிர்ந்தளிக்கிற அளவிற்கு அதில் பரக்கத்து இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்த பையில் எவ்வளவுதான் இருக்கிறது என்பதாக இந்த சஹாபி நினைச்சு கொட்டி பார்க்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த கோதுமை கொட்டி பார்த்ததற்கு பின்னால், அதற்கான எண்ணி பார்த்ததற்கு பின்னால் அதற்கான பரக்கத்து போயிருது. அதற்கு பின்னால் குறுகிய நாளில் அந்த கோதுமை காலியாகி விடுகிறது. பெருமானாருடைய சபைக்கு மீண்டும் அந்த சஹாபி வருகிறார். யா ரசூலுல்லாஹ், நீண்ட நாட்களாக நீங்கள் கொடுத்த பையிலிருந்து உணவு உண்டு கொண்டிருந்தேன், எந்த குறையும் ஏற்படல. சரி, எவ்வளவுதான் இருக்குது அப்படிங்கறத எண்ணி பார்ப்பதற்காக நான் கொட்டி பார்த்தேன். அதற்கு பின்னால் அதனுடைய எண்ணிக்கையை தாண்டி எங்களுக்கு எந்த விதமான கோதுமையும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சபைக்கு இந்த சஹாபி போய் சென்று சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ்லா கில்துஹு லகாம பிஹி, ஒருவேளை நீ அளந்து பார்ப்பதை நீ கைவிட்டிருந்தால் வாழ்க்கை முழுவதும் உனக்கு அதிலிருந்து உணவு கிடைத்திருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மனிதனுக்கு இறைவன் ஒரு ரிசுக்கை நாடிவிட்டால் எண்ணி பார்க்கிற அந்த குணத்தை இறைவன் நேசிப்பது கிடையாது. பொதுவாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பறவையினுடைய குணத்தை போன்று ஒரு மனிதனுடைய அந்த தவக்குல் என்கின்ற இறை சார்ந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். இன்றைக்கு நமக்கு இருக்கிற மிகப்பெரிய பலகீனமே, நாளைக்கு என்ன சேர்த்து வைத்திருக்கிறோம், அடுத்த வருடத்திற்கான இன்கம் என்னவாக இருக்கும் என்பதை இந்த வருடத்தினுடைய கவலையாக இருக்கிறது. ஏன் அடுத்த தலைமுறை பேரன் பேரன்மார்கள் போன்ற தலைமுறைகளுக்கு எல்லாம் சேர்த்து வைக்கின்ற அந்த சொத்துகள் சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்துவது இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கவலையாக. இன்றைக்கு நாம நல்லா இருக்கிறோங்கிறத தாண்டி நம் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள் என்கின்ற அந்த பொருளாதாரத்தை சேர்த்து வைப்பதை தாண்டி, அதையும் தாண்டி இன்னொரு தலைமுறைக்கான பொருளாதாரங்களும் சேர்த்து வைப்பதில் கவனம் செலுத்துவதில் ஏற்படுகின்ற கவலைகள் தான் இன்றைக்கு மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய ஆகப்பெரும் கவலையாக இருக்கிறது. இதை ஒருபொழுதும் மார்க்கம் அதற்கான எந்த விதமான நற்சான்று என்பதாக எங்குமே சான்றளித்தது கிடையாது. அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லவ் தவக்கல்தும் அலல்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் மேல எப்படி ஒரு நம்பிக்கை வேண்டும் என்றால் ஒரு பறவையிடம் இருக்கக்கூடிய நம்பிக்கையை போன்று உங்களுக்கு நம்பிக்கை வேண்டும். காலையில் கூட்டை விட்டு கிளம்புகின்ற பறவை மாலையில் வீடு திரும்புகின்ற பொழுது வயிறு நிரம்ப திரும்புகிறது. கிளம்புகின்ற பறவைக்கு தெரியாது எங்கு உணவு கிடைக்கும் என்கின்ற அந்த நம்பிக்கை. இறைவன் கொடுத்து விடுவான் என்கின்ற ஒற்றை நம்பிக்கையில் அது இறகுகளை விரித்து பறக்க தொடங்குகிறது. இறைவன் அதற்கான உணவுகளை தேடி வரச் செய்கின்றான். அது விரும்புகின்ற உணவுகளை அல்லாஹ் அதனுடைய வாய்வசம் கொடுக்கிறான். அது வயிறு நிரம்புகிறது, மீண்டும் கூட்டுக்குள் வருகிறது. இந்த சிந்தனையும் இந்த எண்ணமும் மனிதனிடத்தில் இருக்கிற பொழுதுதான் அவனுக்கான வெற்றி இருக்கிறது. இந்த ரெண்டும் மனிதனிடத்தில் இருக்கக்கூடிய பரக்கத்தை இல்லாமல் ஆக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு ஏற்படுகின்ற இழிநிலைகளுக்கு முதல் காரணம் தன்னுடைய பொருளாதாரத்தை எண்ணி பார்த்து கொண்டே இருப்பது. இரண்டாவது, மார்க்கத்தில் சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய சோகமான செய்தி என்னன்னு சொன்னா, பொருளாதாரம் இல்லாமல் போகின்ற பொழுது கடன் வாங்குகின்ற அந்த தன்மை.
கடன் தான் வட்டிக்கு அது முதல் வித்தாக மாறுகிறது. எப்பொழுது ஒரு மனிதனுக்கு தேவைக்கான பணம் கிடைக்கிற பொழுது கிடைக்காத கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறதோ அப்பொழுது அவன் கடன் வாங்குகிறான். கடன் கொடுக்கக்கூடியவன் வட்டியாக அதை கணக்கிடுகிறான். இந்த வட்டியும் கடனும் மார்க்கத்தில் மிகப்பெரிய பரக்கத்துகளை சமூகத்திலிருந்து அகற்றிவிட்டதற்கான மிகப்பெரிய காரணம் இந்த வட்டியும் ஒன்று. இன்றைக்கு நீங்கள் நிரம்ப பணக்காரர்களிடத்தில் ஏற்படுகின்ற வட்டியை நான் சொல்லல. நீங்கள் எங்கெல்லாம் குடிசைகள் இருக்கிறதோ, கிராமங்களாக இருக்கட்டும், பெரிய நகரங்களில் ஓடுகள் போன்ற இடங்களில், சேரிகள் போன்ற இடங்களில் வாழுகின்ற முஸ்லிம்கள், நீங்கள் அவர்களுடைய இல்லங்களில் சென்று கேட்டு பாருங்கள், எல்லாரிடத்திலும் அவரிடம் அவர்கள் வட்டி வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய ஏழ்மை காரணத்தினால், தன்னுடைய வறுமை காரணத்தினால் வட்டி என்பது இன்றைக்கு சர்வசாதாரணமாக மார்க்கத்தினுடைய பார்வையில் அவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு அவலம் ஏற்படுகிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு காலம் வரும், இந்த உம்மத்துகளில் ஒருவர் கூட வட்டியினுடைய வாடையை நுகராதவர்களாக இருக்க முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவர் கூட, அது ஏழையோ பணக்காரனோ நடுத்தரமானவன் எவனுக்குமே பாகுபாடு இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, ஒருவர் கூட அதனுடைய வாடையை கூட முகராமல் இருக்க முடியாது. இன்றைக்கு எல்லாருடைய கார்டுகளிலும் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது, பேங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது. ஒரு சாதாரணமாக எந்த விதமான டிரான்சாக்சனை நாம் ஏற்படுத்தி கொண்டாலும் அதில் முதன்மையாக வைக்கப்படுகிறது வட்டியாகத்தான் இருக்கிறது. வட்டியை நுகராமல் எந்த விதமான டிரான்சாக்சனும் கிடையாது. இன்றைக்கு ஏழைகளாக இருக்கக்கூடியவர்கள் அதிகமாக வட்டிக்கு அவர்கள் ஆளாகுகிறார்கள். அதனால் ஏற்படுகின்ற அவர்களுடைய வாழ்க்கை மாற்றங்கள், அல்லாஹு தாலா ஏழைகளுக்கு என்று எந்த விதமான பாகுபாடையும் வைக்கவில்லை. ஏழைகள் வட்டி வாங்கினாலும் ஒரே தண்டனை தான், பணக்காரர்களுடைய வட்டிக்கும் ஒரே தண்டனை தான். இங்கு வட்டி என்பதை மிகப்பெரிய சாப பொருளாக இந்த மார்க்கம் பார்க்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனாலதான் சொன்னாங்க, நாளை மறுமையிலே ரத்தம் சொட்ட சொட்ட சில நபர்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் வருவார்கள். எப்படி ஒரு மனிதன் இறக்கிறானோ அப்படியே எழுப்பப்படுவான். அந்த மனிதன் அல்லாஹுவிற்கு முன்னால் வருகிற பொழுது நீ யார் என்று கேட்கப்படும், ஏன் ரத்தம் சொட்டுகிறது என்பதாக கேட்கப்படும். இறைவா, இறை வழியில் நான் போர் செய்கிற பொழுது ஷஹீதாகினேன், இப்பொழுது உன் முன்னால் வருகிறேன் என்பதாக அந்த மனிதர் சொல்லுவார். சில நபர்கள் தல்பியாக்களை ஓதிக்கொண்டே அல்லாஹுவினுடைய சன்னிதானத்திற்கு வருவார்கள். நீங்கள் ஏன் தல்பியாக்களை ஓதிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று கேட்கிற பொழுது, நான் தவாஃப் செய்கின்ற பொழுது ஹஜ்ஜிலே மரணித்தவராக இருக்கிறேன், எனவே நான் ஹஜ்ஜு செய்கின்ற பொழுது மரணித்த காரணத்தினால் அப்படியே தல்பியாவோடு உன்னை சந்திக்கிறேன் இறைவா என்பதாக அந்த மனிதர் சொல்லுவார். இன்னும் சில மனிதர்கள் இருப்பார்கள், பைத்தியங்களாக நிர்வாணங்களோடு பைத்தியங்களாக எழுப்பப்படுவார்கள். அந்த எழுப்பப்படக்கூடிய மனிதர்கள் யார் என்றால், வட்டியை இந்த உலகத்தில் சர்வசாதாரணமாக தன் வாழ்க்கையில் எடுத்துக் கொண்டவர்கள் தான் அல்லாஹுவிற்கு முன்னால் மஹ்ஷரிலே பைத்தியமாக அவர்கள் முன்னால் வலம் வருவார்கள் என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாபமாக ஒரு பாவத்தை இவ்வளவு தூரம் பேசியதாக எங்கும் வரலாறு கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வட்டி வாங்குபவனுக்கு மட்டும் என்னுடைய சாபம் அல்ல, வட்டியை கொடுப்பவன், அதற்கு சாட்சியாக இருப்பவன், அதை எழுதி கொடுத்தவன், அதற்கு துணை நின்றவன், இப்படி அதற்காக வழியில் அவனை அழைத்துச் சென்றவன் என்பதாக ஒரு ஏழு விதமான நபர்களை தொடர்பு படுத்தி வட்டியோடு தொடர்புள்ள எல்லாருக்குமே ஒரே விதமான பாவங்கள் தரப்படுகிறது என்கின்ற அந்த கடுமையான வார்த்தைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபயோகித்திருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தையில ஒரு வார்த்தை, பிதிர்ஹமின் பிரிபா, ஒரே ஒரு திருகத்திற்கு ஒருவன் வட்டியாக அதை எடுக்கிறான் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக கடுமையாக விமர்சித்த ஒரு வார்த்தை. ஒரே ஒரு திருகத்தை தான் வட்டியாக அவன் பெறுகிறான் அல்லது வட்டிக்காக அவன் கொடுக்கிறான். இந்த ஒரு திருகத்திற்கான பாவத்தை, தண்டனையை பெருமானார் அளவிடுகிற பொழுது சொன்னார்கள், முப்பத்தி ஆறு முறை அவன் விபச்சாரம் செய்ததற்கான பாவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல சொன்னா, அது நான் அதிலும் கடைசியாக, ஆக கடைசியாக முப்பத்தி ஆறு முறை அவன் விபச்சாரம் செய்த தண்டனை என்பதில் ஆக கடைசியாக அதில் ஒரு விபச்சாரம் அவன் தாயோடு சேர்ந்து செய்த விபச்சாரத்திற்கு சமம் என்றார்கள். பெருமானாருடைய நாவு கொண்டு இந்த வார்த்தை வந்திருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு கடினமான வார்த்தை என்பதை இந்த சமூகம் விளங்க வேண்டும். அதனாலதான் அல்லாஹு தஆலா சொல்லுகின்ற பொழுது, ஃபைல்லம் தஃஅல் ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹ், உங்களால் வட்டியை விட முடியவில்லை என்று சொன்னால் விடாதீங்க. ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹ், நாளை என்னோடு போர் செய்வதற்கு நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள் என்று இறைவன் அறைகூவல் இடுகிறான் என்று திருமறையில் வருகிறது என்று சொன்னால், இறைவனுக்கு முன்னால் ஒருவன் மஹ்ஷரில் எதிரியாக நிற்கப்படுகிறான் என்று சொன்னால் அவன் நிலை மிக மோசமாக இருக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் மேராஜிற்கு பெருமானார் சென்றிருக்கிற பொழுது ஒரு காட்சியை பற்றி இந்த உம்மத்திற்கு சொல்லி காண்பிப்பார்கள். இரத்த ஆறுகளில், ஏழைகளுடைய இரத்த ஆறுகளில் வட்டியை உண்ணக்கூடியவர்கள், வட்டியை தன்னுடைய வாழ்க்கையில் உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய அந்த வாழ்க்கையில் நடந்த அந்த விஷயங்களில் இரத்த ஆற்றில் அல்லாஹ் மிதக்க வைக்கிறான். இக்கரைக்கும் அக்கறைக்கும் மலக்குகள் அமர்ந்திருப்பார்கள். இவன் தத்தளித்து கரை தேடி போகிற பொழுது அங்கிருக்கிற மலக்கு ஒரு பெரிய கல்லை தூக்கி தலையில் போடுவார். கலை தலை சிதறி போகும், மீண்டும் உரு சேரும், மீண்டும் தப்பிப்பதற்காக கரைக்கு வருவார், மீண்டும் கல் எரியப்படும், தலை சிதறப்படும். இப்படியே அந்த ரத்தத்திலே அவன் வாழ்க்கையை முடித்துக் கொள்வான். அவனுக்கான உணவும் அதுதான், குடிநீரும் அதுதான், அவனுக்கான எல்லாம் அதுவாகத்தான் இருக்கும். இந்த தண்டனையை இறைவன் கொடுத்திருப்பது ஒருவன் வட்டி உண்பவனுக்கு என்பதாக ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆக கடுமையாக விமர்சித்த பாவங்களில் மிகப்பெரிய பாவங்கள் என்பதாக சபவுல் மூபிகாத் என்று ஏழு பெரும் பாவங்களில் ஆக பெரும் பாவங்களாக இந்த வட்டியை முன்னிறுத்தியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கடைசி ஹஜ்ஜத்துல் வதாவிலே ஒட்டுமொத்த சஹாபிகளையும் அழைத்து சொன்னார்கள், இதோ உங்களுக்கு முன்னால் இந்த வட்டியை என் காலுக்கு கீழே போட்டு புதைக்கிறேன், இதற்கு பின்னால் வட்டி என்பது இந்த சமூகத்தில் இல்லை என்கின்ற அந்த வார்த்தையை சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் குடும்பத்தை சார்ந்த அப்பாஸ் கொடுத்த வட்டியை இப்பொழுதே நான் உரிமை விட்டு விடுகிறேன், யாருக்கும் அவருக்கான வட்டியை தர வேண்டாம், அதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக இங்கிருந்து என் குடும்பத்திலிருந்து நான் துவங்குகிறேன் என்று பெருமானார் எதை காலுக்கு கீழே போட்டு புதைத்தார்களோ, இன்றைக்கு சமூகத்தில் மிக சாதாரணமாக ஒவ்வொரு குடும்பங்களிலும் யதார்த்தமாக அது ஒரு சாதாரண பார்வையை போன்று நம் உலகில் நம்முடைய வாழ்க்கையில் அது நம்மோடு கலந்திருக்கிறது என்கின்ற அந்த விஷயம் நமக்கு இருக்கக்கூடிய பரக்கத்தை இல்லாமல் ஆக்கக்கூடிய மிகப்பெரிய காரணங்கள், மிகப்பெரிய காரணிகளில் மிகப்பெரிய காரணங்களாக அந்த வட்டி என்பது நம்மோடு கலந்திருக்கிறது. அல்லாஹு தஆலா இந்த ரெண்டு பெரும் காரணங்களால் நமக்கு ஏற்படுகின்ற பரக்கத்துகளை ஒன்றுமில்லாமல், அதில் ஏற்படுகின்ற லாபங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிக் கொண்டே இருக்கிறான். எனவே ஒரு மனிதனுடைய அடுத்தடுத்த வளர்ச்சிக்கும் அடுத்தடுத்த லாபங்களுக்கும் இறைவனுடைய வல்லமையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற விஷயங்களை விட்டு தவிர்கின்ற பொழுதுதான் பொதுவாக பெரும் பெரும் பொருளாதாரங்களை சார்ந்தவர்கள் சதக்காக்களில் கவனங்கள் செலுத்த வேண்டும். ஏழைகளுடைய விஷயங்களில் எங்கெல்லாம் வட்டிகளுக்கு அவர்கள் ஆளாக்கப்படுகிறார்களோ அவர்களுடைய இல்லங்களோ அவர்களுடைய உள்ளங்களை அறிந்து கொண்டு அவர்களிடத்தில் நாம் நம்மளுடைய சதக்காக்களை கொடுக்கிற பொழுது இந்த சமூகத்தில் வட்டி அறவே இல்லாமல் போகும். அதற்கான அமைப்புகள் சார்ந்திருக்கிற அது போன்ற இடங்களையும் நான் பைத்துல் மால் போன்ற விஷயங்களையும் நான் பயன்படுத்துகின்ற பொழுது வட்டி அறவே இந்த சமூகத்திலிருந்து விலகுவதற்கான ஒரு காரணங்களாக அது இருக்கலாம். அல்லாஹ் தஆலா நம் சமூகத்திற்கு அப்படிப்பட்ட ஒரு விமோச்சனத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.